Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். இது தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி. namakkal அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்து உள்ளடக்கிய ஒரு பெரிய தொகுதியாக தான் இருக்குது. அதிலும் குறிப்பாக namakkal மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் வந்து வருது. என்னென்ன அப்படின்னா சேந்தமங்கலம், ராசிபுரம், namakkal, Tiruchengode மற்றும் பரமத்திவேலூர் ஆகிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் வந்து namakkal மாவட்டத்திலையும், சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்ககிரி சட்டமன்ற தொகுதியும் இணைத்தது தான் namakkal மக்களவை தொகுதி. இந்த namakkal மக்களவை தொகுதியின் இந்த தொகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுடைய முக்கியமான தொழிலாக கருதப்படுவது என்ன அப்படின்னா, இங்கே வந்து பல்வேறு தொழில்கள் வந்து அடங்கியிருக்கு. அதிலும் குறிப்பாக முதல் தொழிலாக இங்கே வந்து பார்க்கப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை முட்டை ஏற்றுமதி. அதாவது வெளி மாநிலங்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும், இன்னும் சொல்லப்போனால் அதிக அளவில் வெளி மாவட்டம், வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளுக்கு அதிக அளவில் முட்டை உற்பத்தி ஏற்றுமதியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த namakkal மக்களவை தொகுதி. ஆனால் அதனை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நெல், கரும்பு, வாழை போன்ற விவசாயமும் வந்து பரவலாக நிறைய இடங்கள்ல வந்து பரவி கிடக்கு. அதிலும் குறிப்பாக மோகனூர், பரமத்திவேலூர், திருச்செங்கோடு போன்ற தாலுகாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழை, நெல், கரும்பு போன்ற சாகுபடிகள் வந்து அதிகமாக பயிரிடப்படுகிறது. குறிப்பாக நாமக்கலை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, அதாவது இந்திய அளவில் அதாவது சரக்கு போக்குவரத்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஒன்றா இருக்குது. அதிலும் குறிப்பாக காய்கறி ஏற்றுமதியாக இருக்கட்டும், முட்டை ஏற்றுமதியாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு அட்டை, இன்னும் இப்போ பல் பல்வேறு தொழில்கள் வந்து நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அந்த விதத்தில் எல்லா தொழில்களுக்குமே முக்கியமாக தேவைப்படுவது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன். அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா சரக்கு லாரிகள் வந்து ரொம்பவே முக்கியமானது. ஸோ அப்படி namakkal, Tiruchengode, Sankagiri போன்ற பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாரி, அதாவது சரக்கு லாரிகள் வந்து அதிகமாகவே முக்கியமாக இருக்குது. ஸோ அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்திய அளவில் சரக்கு ஏற்றுமதியில் இந்த சரக்கு போக்குவரத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக namakkal லாரிகளுடைய பங்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இங்குள்ள லாரி ஓட்டுநர்கள் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளூயண்ட்டாக பேசுவாங்க அஞ்சாறு மொழிகளில். ஸோ இந்தியா முழுக்க இவங்க ட்ராவல் பண்ணாத இடமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மக்களவை தொகுதி தான் இந்த namakkal மக்களவை தொகுதி. ஆனால் அதற்கு அடுத்ததாக காவிரி கரையோரம் வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு காவிரி ஆறு பாயக்கூடிய ஒரு மக்களவை தொகுதியாகவும் இந்த namakkal மக்களவை தொகுதி இருக்குது. அதற்கு அடுத்ததாக கிழக்கு தொடர்ச்சி மலையான கொல்லிமலை, அதாவது மூலிகை நிறைந்த மலைன்னு சொல்லப்படுற கொல்லிமலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த namakkal தொகுதிக்கு உட்பட்ட சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியை ஒட்டி தான் அந்த கொல்லிமலை பகுதியும் வந்து வருது. ஸோ அப்படி இருக்க பல்வேறு சிறப்பம்சங்களை வாய்ந்தது தான் அந்த namakkal மக்களவை தொகுதி. ஆனால் இது வந்து ராசிபுரம் தனி தொகுதியாக ரெண்டாயிரத்தி எட்டு வரை வந்து இருந்துச்சு. தொகுதி மறுசீரமைப்புக்கு பின் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா namakkal வந்து டிஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஸோ அதன் காரணமாக namakkal என்கிற பெயரிலே வந்து மக்களவை தொகுதியாக மாற்றப்பட்டது. namakkal மக்களவை தொகுதியில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் சே காந்தி செல்வன் அவர்கள் வெற்றி பெற்று மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக வந்து பொறுப்பேற்றார். அதற்கு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதிமுகவில் இருந்த பி ஆர் சுந்தரம் அவர்கள் வந்து எம்பி ஆகி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொருளாளராக இருக்கும் ஏகேபி சின்ராஜ் அவர்கள் வந்து எம்பி ஆனார். இப்போ வந்து அவர் தான் சிட்டிங் எம்பியாக இருக்கார் namakkal தொகுதியில். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் மீண்டும் கோமா தேக்காவுக்கே இந்த தொகுதியை ஒதுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமை முடிவெடுத்து இந்தியா கூட்டணி சார்பில் கோமா தேக்கா தான் போட்டியிடுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அப்போ வந்து சூரியமூர்த்தி அப்படிங்கிற கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய அவர் வந்து வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார். ஆனால் அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு புகார்கள், பல்வேறு சர்ச்சைகள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து எழுந்தது. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் அவர் வந்து பிற சமூகத்தினரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இழிவுபடுத்தும் வகையில் ஆலை நுழைவு போராட்டம், சாதி ஆணவ கொலைகள் குறித்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படுபயங்கரமாக பல்வேறு விதங்களில் அதை ஆதரித்து பேசியிருந்தார் சில விஷயங்கள். ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு பெரிய சர்ச்சை வந்து எழுந்தது, உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இதன் காரணமாக திமுக தலைமைக்கு ஒரு நெருக்கடி வந்து ஏற்பட்டது. இதன் காரணமாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச்செயலாளருக்கும் திருச்செங்கோடு எம்எல்ஏவான ஈஸ்வரன் அவர்களை வந்து தொடர்பு கொண்டு ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. தயவுசெய்து வேட்பாளரை மாற்றிடுங்க, பல்வேறு எதிர்ப்புகள் வருது, ஒவ்வொரு தொகுதியும் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் முக்கியம், நாற்பது தொகுதியும் நான் ஜெயிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் டெல்லியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தலைவர்கள்ட்ட நான் வந்து உத்தரவாதம் விட்டுருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு தொகுதி மிஸ் பண்ணாலும் அது நமக்கு வந்து ஒரு அவப்பெயர் தான், உடனடியாக நீங்கள் வேட்பாளரை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஈஸ்வரன் அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார் அப்படின்னா, namakkal தெற்கு மாவட்ட செயலராக இருக்கும் மாதேஸ்வரன் அவர்களை வந்து வேட்பாளர் அறிவிச்சார். இப்போ வந்து அவர் தான் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட போகிறார். தற்போது கோமாதேகா வேட்பாளராக அவர் வந்து தொகுதி முழுக்க பிரச்சாரம் பயணம் வந்து செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதையெல்லாமே தாண்டி அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய மக்களவை தொகுதி அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா தற்போது அதிமுகவின் மூத்த தலைவர்கள் உருவான தற்போது namakkal மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய தங்கமணி அவருடைய சொந்த மாவட்டம். அவர் வந்து குமராபாளையம், அந்த குமராபாளையம் தொகுதி வந்து ஈரோடு தொகுதிக்குள்ளே வருது. ஆனால் இருந்தாலும் நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் அவர் தான் முக்கிய முகமாக வந்து இன்னைக்கு அறியப்படுறார். கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் வந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை வெற்றிகரமாக நடத்திட்டு வராரு. எம்எல்ஏவாக ஜெயிச்சதுலேருந்து மாவட்ட செயலாளர், மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு தனது ஆதிக்கத்தை வந்து மாவட்டம் முழுக்க நிரப்பி செஞ்சுட்டு வராரு. ஆனால் அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது, அதிமுகவுக்குன்னு ஒரு செல்வாக்குள்ள ஒரு தொகுதியாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை அவருடைய ஆதரவாளரான தமிழ்மணியை தான் வேட்பாளராக வந்து நிறுத்தப்பட்டிருக்காரு அதிமுக சார்பில். இபிஎஸ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமணி, வேலுமணி, அப்புறம் கே சி கருப்பண்ணன், செங்கோட்டையன் ஆகியோரிடம் வந்து ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறம் வேட்பாளர்லாம் அறிவிச்சார். ஸோ அப்போ அந்த அறிவிக்கிறப்ப ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டாராம் இபிஎஸ் அவர்கள். என்ன அப்படின்னா, கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக சேலம், namakkal, ஈரோடு, பொள்ளாச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிச்சயமாக ஜெயிச்சே ஆகணும், திமுக அவங்க ஜெயிக்க விடவே கூடாது, நம்ம கோட்டையனை வந்து நிரூபித்து காட்டணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டதன் காரணமாக ஸோ அவங்கள வந்து தீவிரமாக வேட்பாளர் கூட தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் பெரம்பலூர் தொகுதிக்கு முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்களை வந்து அதிமுகவின் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டதன் காரணமாக அவர் வந்து அங்கே போய் வேலை செய்ய வேண்டிய சுச்சுவேஷன். ஆனால் இருந்தாலும் namakkal மாவட்டத்தில் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா namakkal MP சீட்டு அதிமுக தான், அதிமுக தான் லீடிங்கில் இருக்கணும், அதிமுக தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சில விட்டமின் பாக்கில் வந்து இறக்கி இருப்பதாக தகவல். ஆனால் இருந்தாலும் இங்கு வந்து யார் இப்போ முந்துறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு வேட்பாளர்கள் வந்து பார்த்துடலாம். யார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கனிமொழி அப்படிங்கிறவங்க வந்து போட்டிடுறாங்க. இவங்க வந்து ஒரு பொறியியல் பட்டதாரி, ஃபேஷன் டெக்னாலஜி வந்து முடிச்சிருக்காங்க. போன முறை நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பாஸ்கர் என்பவர் வந்து இந்த தொகுதியில் போட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருந்தார். ஆனால் இந்த முறை வந்து கொஞ்சம் அதிகமான வாக்குகள் வந்து நம்ம பெற்றே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக வேலை செஞ்சுட்டு வராங்க நாம் தமிழர் கட்சியினர். அதற்கு அடுத்ததாக பாஜகவின் சார்பில் வந்து திமுக மற்றும் அதிமுகவில் பணித்த முன்னாள் எம்பி ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த kp ramalingam அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. namakkal மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அறிமுகம் அப்படிங்கிறது ராசிபுரம், சங்ககிரி இது போன்ற தொகுதிகளில் தான் வந்து அவருக்கான அறிமுகம் எல்லாமே. ஆனால் பிற பகுதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா kp ramalingam அப்படின்னா பெரும்பாலானோருக்கு வந்து தெரியாது. கொஞ்சம் அரசியல் மட்டத்தில் இருக்கவங்களுக்கு kp ramalingam யாருன்னா தெரியும், மற்றவங்களுக்குலாம் வந்து தெரியாது. இதன் காரணமாக கொஞ்சமாவது ஒரு கௌரவமாக ஓட்டு வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர்களை அழைத்து வந்து நாமக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ வந்து நடத்த திட்டமிட்டிருக்காங்க. namakkal தொகுதியில் ஒரு டீசெண்டான ஓட்டாக எடுத்தாகணும், டெபாசிட் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பல மந்திரிகளையும் பல தலைவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா namakkal தொகுதியில் இறக்க இருக்காங்களாம் பாஜகவினர். திமுகவை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் மாதேஸ்வரன் அவர்களுக்கு பம்பரமாக சுழன்று வேலை செஞ்சுட்டு வராங்க. namakkal கிழக்கு மாவட்ட செயலாளரான கே ஆர் என் ராஜேஷ்குமாரும் namakkal மேற்கு மாவட்ட செயலாளரான மயூரா செந்தில்குமாரும் எப்படியாவது namakkal தொகுதியை வந்து ஜெயிக்க வச்சு தலைமைகிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாவட்ட செயலாளரும் கடுமையாக உழைக்கிறாங்க. இந்த சங்ககிரி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கணபதி, அதாவது சேலம் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள செல்வ கணபதி அவர்களுடைய கண்ட்ரோலில் வந்து வருது. அவரும் வந்து தீவிரமாக உத்தரவிட்டாராம் சங்ககிரியில் இருக்கக்கூடிய லோக்கல் திமுக நிர்வாகிகளுக்கு, எப்பா விட்டுறக்கூடாது, அதிக ஓட் பர்சன்டேஜ் நம்ம காட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த namakkal மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு சட்டமன்ற தொகுதிகள் வந்து திமுக கூட்டணி கைவசமும் இரண்டு வந்து அதிமுக கைவசமும் வந்து இருக்கு. இதுல வந்து திருச்செங்கோடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் கோமாதிகவின் பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் அவர்கள் வந்து சிட்டிங் எம்எல்ஏவாக இருப்பதால் கொஞ்சம் கூடுதல் தெம்போடு வலம் வருகிறார் திமுக கூட்டணியில் போட்டியிடக்கூடிய கோமாதிக வேட்பாளர் மாதேஸ்வரன். ஸோ கொங்கு வேளாள கவுண்டர்கள் சமுதாயத்தினுடைய வாக்குகள் வந்து பெரும்பாலான பகுதிகளில் வந்து இருப்பது இவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுது. ஆனால் அதற்கு அடுத்ததாக அருந்ததியர், நாயுடு, அப்புறம் வன்னியர், இன்னும் பல சமூகங்களுடைய வாக்குகள் வந்து இங்கே பரவலாக தொகுதி முழுக்க இருக்குது. ஸோ அவங்களுடைய வாக்குகளையும் கவரணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டிருக்காங்க திமுக மற்றும் அதிமுகவினர். அதிமுகவுக்குன்னு ஒரு நல்ல ஓட் பேங்க் இருக்கிறத ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இதன் காரணமாக தங்கமணி அவர்களும் வந்து தீவிரமாக கட்சிக்காரங்களை வந்து வேலை பார்க்க சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் ரெட்டலை அப்படிங்கிற சின்னம் வந்து அதிமுக வேட்பாளரான தமிழ்மணி அவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாகவே அமையுது. ஆனால் அதற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியும் சரி, பாரதிய ஜனதா கட்சியும் சரி, அவங்க வந்து களமிறங்குனாங்க. ஆனால் இருந்தாலும் namakkal மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவா அண்ணா திமுகவா அப்படிங்கிறதான் போட்டி. அதாவது கோமாதேகா சார்பில் போட்டியிடக்கூடிய மாதேஸ்வரனின் உதயசூரியன் சின்னமா அல்லது அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய தமிழ்மணியின் இரட்டை இலை சின்னமா அப்படிங்கிறதான் இந்த தொகுதியினுடைய போட்டியே. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் namakkal மக்களவை தொகுதியினுடைய அடுத்த எம்பியாக வரக்கூடியவர் யார் என்பதை ஜூன் நாலாம் தேதி அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.